Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக அரசினுடைய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் பற்றின முக்கியமான 3 அப்டேட் தான் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேல்முறையீடு செய்தவர்களுக்கு எப்போ பணம் கிடைக்கும், அதே மாதிரி இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு விண்ணப்பம் கொடுக்க தவறியவர்கள், அந்த விண்ணப்ப பதிவு முகாம் நடந்தப்ப விண்ணப்பமே கொடுக்காதவர்கள் புதிதாக எப்போ விண்ணப்பம் கொடுக்கலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதிதாக எவ்வளோ பேர் பயன்பெற போகிறாங்க, இந்த 3 முக்கியமான அப்டேட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் தமிழக அரசு அறிவித்தப்ப 2 கட்ட விண்ணப்ப பதிவு முகாம் நடத்தப்பட்டது. அதில் கிட்டத்தட்ட 1,60,00,000க்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அதில் தகுதியுடைய 1 கோடிக்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு இந்த பணம், அதாவது குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் செப்டம்பர் மாதம் முதல் மாதம் மாதம் வழங்கப்பட்டு வருது. ஸோ அந்த நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட 11 லட்சத்துக்கும் மேற்பட்ட மகளிர் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு மேல்முறையீடு செஞ்சுருந்தாங்க. அந்த மேல்முறையீடு செய்த மகளிருக்கு பணம் எப்போ கிடைக்கும், அவங்களுக்கான அந்த பரிசீலனை எப்போ முடிஞ்சு மாதம் மாதம் 1000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்றதான் தொடர்ந்து விண்ணப்பதாரர்கள் கமெண்ட்டில் கேட்கக்கூடிய விஷயமா இருந்தது. கடந்த சில தினங்களுக்கு முன்னால் தமிழக அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் புதிதாக கிட்டத்தட்ட 2 லட்சம் மகளிர் இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் சேர்க்கப்பட்டிருக்கிறதாகவும் அவங்களுக்கு ஜனவரி மாதம் முதல் மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதம் பொங்கல் பண்டிகை இருக்கிறதுனால மாதம் மாதம் இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் 15ஆம் தேதி வழங்கப்பட்டு வருது. இந்த மாதம் 15ஆம் தேதி பொங்கல் இருக்கிறதுனால நமக்கு ஜனவரி 10ஆம் தேதியே இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் மகளிருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்ற செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ அதனால் இந்த மாதம் புதிதாக இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த 2 லட்சம் மகளிருக்கும் ஜனவரி 10ஆம் தேதியே குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது நிச்சயம் கிடைக்கும். ஸோ இன்னும் நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் இந்த விண்ணப்ப பதிவு முகாம் நடந்தப்போ விண்ணப்பம் கொடுக்க தவறிட்டோம், தவிர்க்க முடியாத சில காரணங்களால் வெளியூர் போயிருந்தோம் அல்லது வேறு ஏதோ சில காரணங்களால் நாங்கள் விண்ணப்பமே கொடுக்கலை. அதேமாதிரி நாங்கள் புதிதாக இப்போ தான் எங்களுக்கு குடும்ப அட்டையே வழங்கப்பட்டிருக்குது. ஸோ நாங்கள் அந்த விண்ணப்ப பதிவு முகாம் நடந்தப்போ எங்கள்கிட்ட குடும்ப அட்டை இல்லாதனால நாங்கள் விண்ணப்பிக்க முடியல. நாங்கள் இப்போது புதிதாக விண்ணப்பிக்க முடியுமா, அதற்கான தேதி எப்போ அறிவிக்கப்படும், அதற்கான வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்றத நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ இது பற்றி கடந்த சில வாரங்களுக்கு முன்னால் அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, புதிதாக விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ஜனவரி மாதம் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.
ஸோ நீங்கள் வந்து இது வரைக்கும் விண்ணப்பமே கொடுக்கல அப்படின்னா விண்ணப்பம் கொடுப்பது, அதாவது புதிதாக விண்ணப்பம் கொடுப்பது பற்றின அறிவிப்பு இந்த மாதம் வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்துடைய ஆரம்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா நியூ இயர், அதே மாதிரி நமக்கு பொங்கல் பண்டிகை, இப்படி அடுத்தடுத்து போகிறதுனால இந்த மாத கடைசிக்குள்ளே அந்த புதிதாக விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான தேதி பற்றின அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ நீங்கள் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த மாதம் முதல், அதாவது 2 லட்சம் பேருக்கு புதிதாக வழங்கப்பட இருக்கிறது. அந்த 2 லட்சம் பேரில் உங்களுக்கும் தகுதி இருக்கிற பட்சத்தில் இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது ஜனவரி மாதம் முதல் வழங்கப்படும். அதேமாதிரி உங்களுடைய விண்ணப்பம் இது வரைக்கும் நீங்கள் கொடுக்க தவறிட்டீங்க, அதாவது விண்ணப்பமே கொடுக்காத விண்ணப்பதாரராக இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த மாத கடைசிக்குள்ளே உங்களுக்கு புதிதாக விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேல்முறையீடு செஞ்சுட்டு எனக்கு எப்போ பணம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வியோடு காத்திருப்பீங்க. ஸோ இந்த மாதம் முதல் புதிதாக 2 லட்சம் பேருக்கு இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டமானது வழங்கப்படுது. புதிதாக விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்பும் விரைவில் இந்த மாதத்துக்குள்ளே அறிவிப்பு வெளியாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.